Newspicksindia channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் எம்ஜிஆர் அவர்கள் உடல் நலம் குன்றியிருந்தார். அப்போது முப்பெரும் விழா ஒன்று நடைபெற்றது. நாகர்கோவிலில் பெரும் புலவர் அதங்கோட்டு ஆசான் அவர்களுக்கான நினைவு சின்னமும், அக்காலத்தில் வாழ்ந்திட்ட சதாவதானி செய்கு தம்பி பாவலர் அவர்களுக்கு நினைவகமும், பொது உடைமை மேதை ஜீவா அவர்களுக்கு சிலை திறப்புமான முப்பெரும் விழாவில் புரட்சித் தலைவர் கலந்து கொண்டார். மேடையில் பெரும் புலவர்கள் தொல்காப்பிய அறிவை பலவாறாக அதன் சிறப்புகளையும் சொல்லி வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இறுதியாக பேச எழுந்த புரட்சித் தலைவர் அவர்கள் மக்களின் ஆரவாரத்திற்கு இடையே தனது பேச்சை தொடங்கினார். நாட்டின் முதலமைச்சர், ஒரு நடிகர், இலக்கியத்தை அதிலும் தொல்காப்பியம் போன்ற இலக்கண நூலை குறித்து என்ன பேசிவிடப் போகிறார் என்கிற அனுமானத்தில் பலரும் இருக்க, தன் பேச்சை துவங்கிய புரட்சித் தலைவர், நான் நாடகத்திலிருந்து சினிமாவிற்கு வந்தவன். நாடகத்தில் நவரச நடிப்பு என்பார்கள். ரௌத்திரம், ஹாஸ்யம், சோகம், காமம், மோகனம் என்று வரிசைப்படுத்திவிட்டு தமிழில் இதனை ஒன்பான் சுவை என்பார்கள். ஆனால் தமிழரின் மூல இலக்கண இலக்கிய நூலாகிய தொல்காப்பியத்தில் ஒன்பது சுவைகள் கூறப்படவில்லை என்று சொல்லி நிறுத்தினார். பெரும் புலவர்கள் யாரும் ஆய்வு செய்யாத ஒன்றை புதிதாக அவர் அங்கு சொல்லக் கேட்ட பெரும் புலவர்கள் எல்லாம் நாற்காலியின் விளிம்பிற்கே வந்துவிட்டார்கள். தொடர்ந்து பேசிய புரட்சித் தலைவர், தொல்காப்பியத்தில் சினம், சிரிப்பு, வெகுளி, துன்பம் முதலான எட்டு சுவைகள் மட்டுமே கூறப்பட்டுள்ளன. ஒன்பதாவது சுவையான மோனம், அதாவது தவம், அதில் இல்லை. காரணம், தவம் தமிழர்கள் நெறி அல்ல, அது மாற்றார் நெறி என்று ஏறத்தாழ ஒரு மணி நேரம் தொல்காப்பிய விரிவுரையே நிகழ்த்திவிட்டார். அவையில் பலத்த கரகோஷம் எழுந்தது. பெரும் புலவர்கள் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்க, நான் உடனிருந்து அந்த பேச்சை கேட்டு அதை நெஞ்சில் வாங்கிய நினைவு இன்றும் ஞாபகத்தில் இருக்கிறது என்று ஜானகி அம்மையார் நினைவு கூர்கிறார். பெருக்கெடுத்து வரும் சரித்திர வெள்ளத்தின் திசையை மாற்றி அமைக்கும் மாபெரும் சக்தி படைத்த சரித்திர நாயகர்கள் உலகில் எப்போதோ ஒருமுறைதான் தோன்றுகிறார்கள் என்று லார்ட் மெக்காலே எழுதிய பொன்மொழி ஒன்றை பழைய தாய் மாத இதழ் ஒன்றில் படித்தபோது அதன் முழு உருவமாக புரட்சித் தலைவரை தான் கண்டதாக ஜானகி அம்மையார் உளம் பூரித்து எழுதுகிறார். புரட்சித் தலைவரின் தமிழ் பற்று, தமிழ் ஆர்வம், தமிழுக்கான தொண்டு எவ்வாறு இருந்தது என்பது பற்றி ஜானகி அம்மா கூறுகிறார். அதாவது அவரது தொடக்க கால திரைப்பட காலகட்டத்தில் நிகழ்ந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை எழுதுகிறார்.
சிறுவயது முதல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு தமிழ் ஆர்வம் அதிகம் இருந்தது. திரையில் வசனங்களை அவ்வளவு அழகாக உச்சரிப்பார். அது ஒருபுறம் இருக்க, அவர் எதில் கையெழுத்து இட்டாலும் அப்போதெல்லாம் எம் ஜி ராமச்சந்தர் என்றுதான் கையெழுத்து இடுவார். நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி அவர்களும் புரட்சித் தலைவரும் சிறுவயதில் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் ஒன்றாக நடித்து வந்தவர்கள். அவர்தான் புரட்சித் தலைவரின் தமிழுணர்வு தலை தூக்க அக்காலத்தில் காரணமாக இருந்தவர். எம்ஜிஆர் அவர்கள் எம் ஜி ராமச்சந்தர் என்று கையொப்பம் இடுவதை கண்ணுற்ற கே ஆர் ராமசாமி, வடநாட்டுக்காரர்களைப் போல பேரெழுதுவது நன்றாக இல்லை, அழகான தமிழில் எழுதலாமே என்று சொல்ல உடனே அன்றிலிருந்து எம் ஜி ராமச்சந்திரன் என்று கையெழுத்து இடுவது வழக்கமானது. இந்த உண்மையை ஜானகி அம்மையார் பதிவு செய்கிறார். பெரும் தமிழ் அரங்குகளுக்கு செல்லும் பொழுது, திரை விழாக்களில் கலந்து கொள்ளும் பொழுது ஜானகி அம்மையாரை உடனழைத்து செல்வது எம்ஜிஆரின் பிரியத்தில் ஒன்று. அப்படியாகத்தான் அக்காலங்களில் சினிமாவிற்கு செல்லும் பொழுது மனைவியை குதிரை வண்டியில் அழைத்து கொண்டு போவாராம் எம்ஜிஆர். செல்லும் இடங்களில் தன்னை யாருக்கும் அறிமுகப்படுத்தக் கூடாது என்று ஜானகி அம்மையாரிடம் சொல்லிவிடுவாராம். ஒரு முறை அசைவ உணவு விடுதிக்கு ஜானகி அம்மாவை அழைத்து சென்று அமர்ந்த எம்ஜிஆர் அக்காலத்து ஆங்கிலேய பின்னணி கொண்ட ஒரு ஹோட்டல் சர்வரை அழைத்து இரண்டு புல்ஸ் ஐ கொண்டு வருமாறு ஆர்டர் கொடுத்தாராம். ஜானகி அம்மையார் சுத்த சைவம். அவர் பயந்து கொண்டு எனக்கு எதுவும் வேண்டாம் என்றாராம். அது என்ன புல்ஸ் ஐ என்று ஜானகி அம்மையார் கேட்க, சர்வர் ஒரு தட்டில் இரண்டு முட்டைகளை உடைத்து செய்த ஆஃப் பாயிலை கொண்டு வந்து வைத்தாராம். இதுதான் புல்ஸ் ஐ என்று ஜானகி அம்மையாரிடம் காண்பித்து, நடுவில் மஞ்சள் கரு சுற்றிலும் வெண் படலம் ஒரு காளை மாட்டின் கண்களைப் போல இருப்பதனால் இதை புல்ஸ் ஐ என்று சொல்லுகிறார்கள் என சிரித்துக்கொண்டே ஜானகி அம்மையாரின் பயத்தை கிண்டலுடன் தணித்தாராம் எம்ஜிஆர். இப்படியாக தனது தோட்டத்து தூயவன் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை அழைத்து அகமகிழும் ஜானகி அம்மாள் எம்ஜிஆரும் தானும் வாழ்ந்த வாழ்க்கை குறித்து இன்னும் மேலும் பல சம்பவங்களை அடுக்கி அதற்கான விவரங்களோடு எழுதியுள்ளார். பிறவற்றை அடுத்த காணொளியில் காண்போம். இணைந்திருங்கள் newspicksindia சேனலோடு, ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.